நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டம் அடிப்படையில் இருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறையிலிருந்து அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க நண்பர்களே. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா விஓ அசிஸ்டன்ட்டுக்கு வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து தாலுகா வரி இருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ் பண்ண பண்ணாங்க. மாநகராட்சி துறையில இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை சொன்னாங்க. அடுத்து வந்து கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் கூடிய எல்லாமே தனித்தனியா ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப கூட்டுறவு துறையிலிருந்தும் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த முப்பத்தெட்டு மாவட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லியும் வந்து மூன்று மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ண போறோம். இன்னைக்கு ஒரு மூன்று மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை தான் வந்து பார்க்க போறோம். அதோடைய மூல அப்டேட் நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல் பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கட்டும், tnpsc இருக்கட்டும், tnstc இருக்கட்டும், T N E B இருக்கட்டும், ஆப்டிடியூடா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறைக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். கீழே கீழே இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், நீங்க அதுல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க நம்ம வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். கூட்டுறவு துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் மாவட்ட நோட்டிபிகேஷன் என்ன மாவட்டம் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட் தான் வந்து பார்க்க போறோம். இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து கூட்டுறவு சங்கத்திலிருந்து தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேத்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ள நீங்க ஆன்லைன்ல வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உதவியாளர் போஸ்டிங் வந்து ஒட்டுமொத்தமாக பத்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் ஸ்டார்டிங்கே வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு தொண்ணூத்தாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த பத்து காலி பணியிடங்களும் பொது பிரிவு, பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லிம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர், ஆதி திராவிடர், ஆதி திராவிட அருந்ததியர், பழங்குடியினர்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து தனித்தனியா பிரிச்சு கொடுத்திருக்காங்க.
இந்த பத்து மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்திலிருந்து உதவியாளர் பணிக்கு பதினைந்து காலி பணியிடங்கள் பதினாறாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு ஐம்பத்தி ஏழாயிரம் சம்பளம் சொல்லியிருக்காங்க. அதுலயே வந்து பி வகை கேட்டகரியில வந்து உதவியாளர் கேட்டகரிக்கு பத்து காலி பணியிடங்கள், மாத சம்பளம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்டிங் சம்பளம் ஸ்டார்ட் பண்ணி அப் டு இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாய் வரையும் சொல்லியிருக்காங்க. சி வகைக்கு உதவியாளர் போஸ்டிங் வந்து இரண்டு காலி பணியிடங்கள், ஸ்டார்டிங் சம்பளம் பத்தாயிரத்தி ஐம்பது முதல் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வரை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து மலைவாழ் மக்கள் கூட்டுறவு சங்கத்திலிருந்து உதவி பொறியாளருக்கு ஒரு காலி பணியிடங்கள், மாத சம்பளம் பதினாறாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு ஐம்பத்தி நாலாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மலைவாழ் மக்களே பி வகையில வந்து பாத்தீங்கன்னா உதவியாளர் போஸ்டிங்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் வந்து பன்னெண்டாயிரத்தி அறுநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி எழுபது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து தொடக்க கூட்டுறவு வேளாண்மை ஊரக வளர்ச்சி வங்கியிலிருந்து மேற்பார்வையாளருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் ஸ்டார்டிங்கே பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு நாற்பத்தி மூணு சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்திலிருந்து உதவியாளருக்கு வந்து நான்கு காலி பணியிடங்கள், மாத சம்பளம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூறு சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு நகர வங்கிக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது சம்பளம் இருக்கும். ஒட்டுமொத்தமாக கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். சோ இது வந்து எழுத்து தேர்வின் அடிப்படையில தான் வந்து வைக்க போறாங்க. இந்த எழுத்து தேர்வு வந்து பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆதி திராவிட, அருந்தினர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்த வகுப்பினர், சீர்பரமினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லீம், ஸோ இந்த மாதிரி இருக்கிற வயது வரம்பு கிடையாது. ஓசிகளுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து வயது வரம்பு இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓசி கடையிலே முன்னாள் இராணுவத்தினருக்கு ஐம்பது, ஓசியிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிக்கு அப்படி நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டிங் வந்து கல்வி தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா டென்த்து டுவெல்த்து முடிச்சு பிளஸ் டிகிரி ஏதாவது எடுத்து படிச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் வந்து இதுல இருக்குது. ஒன் பை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து இதான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடியது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நேம் ஸோ இதுல வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் initial name, date of birth வந்து இதுல வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபாதர் நேம், இங்க ஃபாதர் நேம் இனிஷியல், தந்தை பெயர் மென்ஷன் பண்ணிட்டு இங்க இனிஷியல், காப்பாளர் பெயர் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்க தேவை கிடையாது. பாலினம் நீங்க மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மெட்ரல் ஸ்டேட்டஸ், திருமணம் ஆனவரா ஆகாதவரா வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர் பிறந்த இடம் அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய இது சொந்த மாநிலம்னா தமிழ்நாடு, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. தாய்மொழி வந்து தமிழா, தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, உருது, அதர்ஸ் இது வந்து இருக்குது. இதுல நீங்க என்னவோ தமிழ் மதர் டங் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். தேசிய இனம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மதம் முஸ்லீமா, கிறிஸ்டினா, ஹிந்துவா, சிக்கிமா, அதர்ஸா, ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தம் என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளியா இல்லையா, எஸ்ஆ நோவா. அதுக்கடுத்து முன்னாள் ராணுவத்துறை எஸ்ஆ நோவா. அடுத்து தேர்வாணையம் ஏதாவது பணி நியமனம், முகமையில் தேர்வுகள், தேர்வுகளை கலந்து கொள்ளப்பட்ட ஏதாவது ஒண்ணு வந்து தகுதி இருக்குதா இல்லையா. அதுக்கப்புறம் அறிவு ஏதாவது வந்து கரண்டா நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையா, ஸோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி tenth mark sheet number and எந்த இயர் முடிச்சிங்க, ஸோ என்ன இதுல வந்து தமிழா இங்கிலீஷ் மீடியமா. அதுக்கப்புறம் எஜுகேஷன் டீடைல்ஸ் என்ன ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, ஸோ ஐசிஎஸ்ஆ, சர்டிபிகேட் நம்பர். இதே மாதிரி tenth, twelfth, degree, post degree இது எல்லாமே இருக்குது. ஃபைனலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து எஸ் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதுக்கும் வந்து டென்த்து டுவெல்த்து முடிச்சதுனால டிகிரி முடிச்சதுனால இதுக்கு எஸ் கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து தமிழ் வழியில படிச்சிருக்கீங்கன்னா எஸ் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ் ரெண்டு சேமா இருந்தா ரெண்டுமே ஒரே தான் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். இல்ல தனித்தனியா தனித்தனியா கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் email I D and phone number வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க இதுல வந்து. அடுத்து உங்களோட போட்டோ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஐம்பது கேபிக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி வந்து சிக்னேச்சர் ஐம்பது கேபிக்குள்ள வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிகிரி சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு கேபி பிடிஎஃப் ஃபார்மேட்ல வந்து இருக்கணும். அதுக்கடுத்து வந்து டிகிரி கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் வந்து இருநூறு கேபி பிடிஎஃப் ஃபார்மேட்ல இருக்கணும். ஃபைனலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேப்சா கோடை வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு இங்க ஐ அக்செப்ட்னு சொல்லிட்டு சப்மிட் கொடுத்துட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க சக்சஸ்ஃபுல்லா வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ இரண்டாவது டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ இந்த செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இது வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுதான். இதுல காஞ்சிபுரம் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கிக்குள்ள நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு தொண்ணூத்தாறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் சம்பளம் வாங்க முடியும். இதை தவிர்த்து வேற என்னென்னலாம் இருக்கு, தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கத்துல இருந்து பதினெட்டு காலி பணியிடங்கள், மாத சம்பளம் பதினேழாயிரத்தி அறுநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. எழுத்தர் வகைக்கு வந்து இருபத்தோரு காலி பணியிடங்கள், ஸ்டார்டிங் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லியிருக்காங்க. எழுத்தர் சி வகையில வந்து ஸ்டார்டிங் சம்பளம் பதினோராயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நகர கூட்டுறவு கடன் சங்கத்திலிருந்து ஒன்பது காலி பணியிடங்கள், ஸ்டார்டிங் பதினெட்டாயிரத்துல இருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நகர கூட்டுறவு வங்கிக்கு வந்து உதவியாளருக்கு வந்து பதிமூணு காலி பணியிடங்கள், ஸோ ஸ்டார்டிங் சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வேளாண் உற்பத்தியாளருக்கு வந்து உதவியாளருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள், ஸ்டார்டிங் சம்பளம் பன்னெண்டாயிரத்தி நூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு வரை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பணியாளர் கூட்டுறவுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக பதினாலு காலி பணியிடங்கள், மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு வரை வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து செங்கல்பட்டு கூட்டுறவு ஒன்றியத்துக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் பத்தொன்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி ரெண்டு சம்பளம் சொல்லியிருக்காங்க. செங்கல்பட்டு மொத்த நுகர்வோர் கூட்டுறவு பண்ட காசாலையில வந்து பாத்தீங்கன்னா ஐந்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. பதினோராயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு நாற்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. பிரதம கூட்டுறவு பண்டசாலைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எண்பத்தஞ்சு காலி பணியிடங்களும் மேல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு காலி பணியிடங்களும் ஒட்டுமொத்தமாக ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூத்தி முப்பது காலி பணியிடங்கள் கள்ளக்குறிச்சியிலிருந்து உங்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போற டிஸ்ட்ரிக்ட் திருப்பத்தூர். திருப்பத்தூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம திரையில பார்த்துட்டு இருக்கோம் திருப்பத்தூர். இந்த திருப்பத்தூருக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து பதினாறு காலி பணியிடங்கள், மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி தொண்ணூத்தாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல தொடக்க வேளாண்மை கடன் சங்கத்துல பதினாறு காலி பணியிடங்கள், மலைவாழ் மக்களுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், பணியாளர் கூட்டுறவு சிக்கனம் சிக்கனம் மற்றும் கடன் சங்கத்துக்கு வந்து ஏழு காலி பணியிடங்கள், வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்துக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியா சேலரியும் கொடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. சோ இதுக்கு அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்குது. இன்னைக்கு நம்ம மூன்று மாவட்டத்தும் கூட்டுறவுத்துறையிலிருந்து பார்த்திருக்கோம். அதுல முதல் மாவட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், இரண்டாவது மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம், மூன்றாவது மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம். சோ இன்றைக்கு மூன்று மாவட்டம், நாளைக்கு ஒரு ஐந்து மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட் பத்தி பார்ப்போம். So thank you friends, thank you so much, all the best for your career. உங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து டெய்லி வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய எல்லா வேலையும் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி பார்க்குறோம். ஆல்ரெடி விஏஓ அனௌன்ஸ் பண்ண வந்து பட்டணம், அதே மாதிரி மாநில அளவில் வந்திருக்கக்கூடியது, தாலுகா வாரியா வந்திருக்கக்கூடிய எல்லா வேலையுமே உடனுக்குடனே வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா கூட்டுறவு சங்கத்துல இருந்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்குரிய வேலையுமே வந்து நம்ம அப்டேட் பண்ண போறோம். நீங்க டெய்லி வந்து நம்ம போடுற வீடியோ பார்த்தா மட்டும்தான் நம்ம போடுற உங்க ஊர் மாவட்டத்துக்கு நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த மூன்று மாவட்டத்துக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்திருக்கோம். நீங்க பிசினஸ் ரிலேட்டட் குரீஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at the gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். நீங்க உடனே எங்களுக்கு கொரிஸை நீங்க அனுப்பலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.